அன்பின் இஸ்லாமிய உறவுகளில் அனைத்து விதமான இஸ்லாமிய காணொளிகளையும் பார்வையிட நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோட இப்போதே இணைந்து கொள்ளுங்கள் முழுகையில் வந்த அல்ஹம்துல்லா இறப்புலா வேன் இறைவா உனக்கு எல்லா புகழும் நீ சகல புகழுக்குரியவன் இறைவா என்று எத்தனை பேர் உணர்ந்து கல்பால் சொல்லி நன்றி கடன் பட்டிருக்கிறேன் நன்றியுடன் ஓடு நிற்கிறேன் உன்னை மறக்க முடியாது என்று எத்தனை கல்புகள் என்று சொல்லி ஒத்துக்கொண்டவர்கள் எத்தனை பேர் நல்லடியார்களே இந்த தொழுகை தான் சஹாபாக்கள் தொழுத தொழுகை கல்புகள் எல்லாம் கரைந்தது கண்கள் எல்லாம் கலங்கியது அஹம்து சொன்னார்கள் அர் ரஹ்மானி ரஹீம் ஒரு அடியான் ரஹ்மானி ரஹீம் என்று சொல்லுகிற நேரம் அளவற்ற அருளாளன் நிகரே இல்லாத பேரன்பு மிக்கவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குமார்கள் சொல்றானாம் என்னடியான் என்னை போற்ற வேண்டிய விதத்தில் போற்றி விட்டால் அல்லாஹ்வு அக்பர் அடியான் சொல்லுகிற நேரம் அல்லாஹ் அந்த அடியானை பார்த்து சொல்லுவானாம் என்ன அடியான் என்னை போற்ற வேண்டிய விதத்தில் போற்றிருக்கிறான் அல்லாஹுடைய நல்ல உணர்ந்தோமா இறைவன் சந்தோஷப்படுகிறான் என்றாகுமான் சந்தோஷப்படுகிறான் நிதானமாக தொழ வேண்டும் அல்லாஹுடைய நல்லடியார்களே நிதானம் தவறக்கூடாது தொழுகையிலே

அல்லா வாடிக்கையாளர்களை உங்கள் பக்கத்திலே திருப்பி அனுப்பினான் உங்கள் பக்கத்திலே அனுப்பி வைத்தான் அல்லாவை விட்டு பிரியவே முடியாது ஒப்புக்கொள்கிறோம் உன்னை வணங்குகிறோம் இறைவா உன்னிடம் உதவி தேடுகிறோம் உன் உதவி இல்லாமல் ஒரு எட்டை கூட எடுத்து வைக்க முடியாது இறைவா புரிந்து சொன்னோமா அல்லா கூடிய

சொல்லுவார்கள் யார தொழுகை நேரம் தொழுகை நேரம் அல்லாவோடு பேச வேண்டும் யார சொல்லலாம் அடுத்தது அல்லாவோடு பேசுவது எப்ப யார சொல்லலாம் நாளைக்கு சுபகத்திலே அல்லாவோடு பேச வேண்டும் அல்லா நான் அல்லாவோடு பேச வேண்டும் எனக்கு ஆசை ஓடி வந்து விடுவார்கள் சுபகான் அல்லா அதனால் அல்லாஹுடைய நிலடியார்களே இந்த விஷயங்களை ஆழமாக புரிந்து நம்பி நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் நம் என் அனைவருக்கு அருள் புரிவானாக